வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாங்க ஒரு டிஃப்ரெண்டா ஃபீல் பண்றதுக்காக ரியோக்கு வந்திருக்கிறோம். ரியோக்கு நான் இந்த மாமாவோட வந்திருக்கிறேன். இவர் நோர்வேல இருந்து வந்திருக்கிறார். ஸோ ரியோ உங்களோட ஃபேமஸ். ஸோ இன்றைக்கு நாங்கள் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் ட்ரை பண்றதுக்காக இங்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு எங்களோட கன பேர் வந்திருக்கிறோம். யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, என் பெரியம்மா, என் அம்மா, என் 50 எல்லாருமே வந்திருக்கிறோம். ஸோ நாங்கள் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் ஐஸ்கிரீமுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். சொல்லுங்க, ரியோ பற்றி சொல்லுங்க. உங்களுக்கு ரியோ விருப்பமா?
Oh, I love Rio. அந்த ரியோவிலே இருக்கிற அந்த ரோல்ஸ் எடுத்து கடிச்சு கொண்டு அதோடு அந்த மேங்கோ ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டு அந்த ஃபலூடாவையும் குடிக்க இருதயம் அப்படியே குளிர்ந்து கொண்டு வயிறு
இருதயம் குளிர்ற மட்டும் இல்ல, உங்களுக்கு டயபெட்டிக்கும் அப்படி ஏறி கொண்டு போவோம்.
டயபெட்டிக் ஏறிக்கொண்டு போகும். அதே நேரம் இதயம் குளிரும், வயிறும் குளிரும்.
வெக்கேஷன் வந்ததானே, அப்ப இதுகள் சுகர் டயபெட்டிக் அதுகளை ஒன்றும் பார்க்காம நாங்க கணக்கே எடுக்காம சாப்பிட்டு கொண்டிருக்கோம்.
இது ஒன்றும் பார்க்க இயலாது. காலை கலட்டினாலும் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.
சொல்லுங்க, இதான் பாயிண்ட். இன்றைய நாளுக்குரிய நற்சிந்தனை, கால் கலட்டுப்பட்டாலும் நீங்க ஐஸ்கிரீம் சாப்பிடணும் இவர்கிட்ட கருத்து. சரி, இப்ப நாங்க ஆர்டர் பண்ணிட்டோம். இப்ப நாங்க வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாங்க வந்த பிறகு உங்களோட கதைக்கிறோம். ஓகே, நீங்க என்னென்ன ஃபிளேவர்ஸ் ஆர்டர் பண்ணுவீங்கன்னு சொல்றீங்களா? Camera.
Mango with nuts, vanilla with nuts, and coffee with nuts, and badam with nuts, and pineapple and fruit and nut mixed.
Okay, so இதுல எது உங்களோட favourite?
My favorite is coffee, all time favorite.
okay Okay, நாங்க இப்ப ட்ரை பண்ணி பார்க்க போறோம். ட்ரை பண்ணிட்டு எப்படி ஸோ எல்லா ஐஸ்கிரீமும் இப்ப வந்துட்டு ஆல்மோஸ்ட். ஸோ நாங்க எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்லாரும் ஐஸ்கிரீம் வந்த எக்ஸைட்மெண்ட்ல வந்து இதை எடுக்கிறதா அதை எடுக்கிறதான்னு பார்த்து கொண்டிருக்கணும். வந்து நான் ஆர்டர் பண்ணது வந்து mix chocolate and vanilla nuts. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, ஃபைனலா நான் ஆர்டர் பண்ணது இதுதான். ஸோ பாருங்க, இது சின்னல இருந்து இந்த favourite vanilla with chocolate nuts. Try பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, சுட சுட ரோ.
ரியோ ரோல் எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரோல் இதுதான் ரோல்.
100க்கு எத்தனை மார்க்ஸ் போடுவீங்க?
இதுக்கு நான் ஒரு 75 போடுவேன்.
75ஆ? சரி, அப்ப 25ல ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை நாங்க பேசி தீர்மானிப்போம்.
என்ன சிலுவையில கடிக்க காத்து வருது, காற்று வருது, ரோல்ஸுக்கால காத்து வருது.
கடிக்க காத்து வரையிலையா? ரோல்ஸுக்கால காத்து வருதா?
என்ன வழியா உள்ளுக்கு வரும் ஓட்டையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, விளங்கிட்டு.
நான் நினைச்சேன் பான் போட்டாச்சுன்னா அது ரோல்ஸுக்கால வந்த காத்து.
ஓகே, உங்களோட கருத்தை நாங்க தெரிவிக்கிறோம்.
நன்றி.
ஓகே, இங்க ஒரு ஆள் வந்து சீரியஸா பாதாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறா வந்து. நீங்க என்னத்துக்காக இந்த ஐஸ்கிரீமை சூஸ் பண்ணீங்க?
Very tasty.
Okay, இவாட ஃபேவரட் வந்து இந்த பாதாம் ஐஸ்கிரீம் தான் வந்து. இவ என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு கொண்டிருக்கிறா. எப்படி பிடிச்சிருக்கா உங்களுக்கு? 100க்கு எத்தனை மார்க்ஸ் போடுவீங்க?
Very very tasty. 100க்கு 90.
ஓகே, அப்ப இவாக்கு 10 பிடிக்கல, அதை பிறகு கேட்போம். நீங்க என்ன சாப்பிடுறீங்க? நீங்க ஆண்டி?
ஓ, நான் விதைக்க பிராண்டால வரேன்.
ஓகே, நீங்க சிங்கிள் நட் சாப்பிடுறீங்க என்ன? உங்களுக்கு
மிச்சம் அப்படியே வைக்க சொல்லுங்க.
அப்ப உங்களுக்கு இது வளமையான ஃபிளேவர் இது, சரியா? ஓகே, எல்லாருமே பிஸியா சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. சோ நான் மிச்சத்தை பிறகு கவர் பண்றேன். ஓகே ஓகே, இவ என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறான்னு பாப்போம். நீங்க என்ன சாப்பிடுறீங்க அக்கா?
Hello viewers, நான் வந்து pineapple with fruit and nuts சாப்பிட்றேன்.
ஓ யா, ஓ ஏன் உங்களுக்கு இது பர்டிகுலரா பிடிச்சிருக்கு?
இது ஒரு நியூ கொம்போ தான். நான் இன்றைக்கு ட்ரை பண்ணி பார்ப்பேன்.
ட்ரை பண்ணி பார்க்க வந்திருக்கிறீங்க.
யா,
என்னம்மா ட்ரை பண்றதுல உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இருங்க, நான் ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன்.
Okay, few hours later taste good.
Yeah, taste good.
Okay, எத்தனை மார்க்ஸ் போடுவீங்க இதுக்கு?
இதுக்கு ஒரு 85 போடுவேன் 100க்கு.
85. அப்ப உங்களுக்கு 15 பிடிக்கல. சரி அக்கா, தங்கச்சி, உங்களுக்கு நீங்க என்னம்மா சாப்பிடுறீங்க?
நான் வந்து all time my favourite coffee with nuts.
Okay
இது ரொம்பவே நல்லா இருக்கும். இது நீங்க கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே
இதுல அந்த லைட்டா அந்த கசக்கிற தன்மை இருக்கிறதால அந்த ஸ்வீட்டும் கசக்கிற தன்மையும் சேர்த்து நல்லா.
ஓகே, நல்லா இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
எஸ்,
சரி, எத்தனை மார்க்ஸ் போடுவீங்க இந்த ஃபிளேவருக்கு?
நான் 10 போடுவேன்.
ஓ
என்ன ஃபேவரட் ஃபிளேவர்ன்றதால இங்கே அது நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, சரி, thank you. இங்க ஒரு ஆள், இங்க ஒரு ஆள். சரி, நன்றி, வணக்கம்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல. தேக்குடா.
முடியுமா? முடியாது. அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா.